இன்னொரு சுகத்துக்காக ஜெபம் பண்ணணும். அது வந்து சில்ட்ரன்ஸ் ஹெல்த், பிள்ளைகளுக்கு உண்டாக வேண்டிய சுகம். நான் சொல்லுகிறதை நீங்கள் உணர்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வயதான காலத்துல வருகிற வியாதிகள் இதெல்லாம் யார்கிட்ட கேள்விப்படுறோம்னா கை குழந்தையிலேருந்து கேள்விப்படுறோம். நான் சொல்றது உண்மையா இல்லையா? உண்மை. எப்பொழுதும் இல்லாத அளவுல இன்றைக்கு வந்து பிள்ளைகள் வந்து பிறக்கும் போதே மனநலம் குன்றியவர்களாக பிறக்கிறாங்க. ஆட்டிஸ்டிக் சில்ட்ரனா பிறக்கிறவங்க நிறைய பேர் இன்னைக்கு பெருகிட்டாங்க. நீங்க அறிந்திருக்கிறீங்க, நம்ம சர்ச்சில் இப்போ ஸ்பெஷல் கிட்ஸுக்குன்னு சண்டே ஸ்கூல் நம்ம வைத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம புதிய ஆலயத்தை டிசைன் பண்ணும்போது அதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபெசிலிட்டியவே ஸ்பெஷல் சில்ட்ரனுக்குன்னு சொல்லி அதிக பணம் செலவழித்து ஒரு பெரிய அட்வான்ஸ் ஃபெசிலிட்டியை வந்து அதுல உருவாக்குறோம். ஏனென்றால் இதை குறித்து நான் நிறைய இடங்களுக்கு, நான் வெளிநாடுகளுக்கும் போகும்போது, மற்றபடி நம்ம ஊர்லேயே நிறைய ஸ்பெஷல் ஸ்கூல்ஸை நம்ம சப்போர்ட் பண்றோம். அங்க போய் நான் பார்க்கும்போது அந்த பிள்ளைகளோடு அந்த பெற்றோர் படுகிற வேதனையை நான் பார்த்து உள்ள உள்ள உடைஞ்சிருக்கேன் எனக்கு. எப்படி உங்களை பராமரிக்கிறாங்க? ஒரு பிள்ளை கையை விட்டு கொஞ்சம் ஓடுனாலே நமக்கு தாங்க முடியல, கொஞ்சம் கத்தி அழுதாலே நமக்கு வந்து அவ்வளோ தொந்தரவா தெரியுது. ஆனா தான் செய்யறது என்னன்னே தெரியாம ஒரு பிள்ளை மனநலம் குன்றிய பிள்ளையாக அந்த பிள்ளை வந்து செய்யும்போது அது ஏதோ ஒரு நாள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, வாழ்நாளெல்லாம் அப்படிதான் இருக்கு அப்படின்னா அதை பராமரிக்கிறது வந்து ஒரு குடும்பத்தின் மேல் எவ்வளவு பெரிய பாரம் இருக்கிறதுன்றது அதை வேதனைப்படுறவங்களுக்கு தான் தெரியும். அதனால நம்ம சர்ச்சில் வந்து இதுக்கு நம்ம ஸ்பெஷலான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதனால இந்த ஸ்பெஷல் சில்ட்ரனுக்காக நம்ம சர்ச்சில் வந்து இப்போ நம்ம ஸ்பெஷல் கிட்ஸ் சண்டே ஸ்கூல் அதுக்கு ஃபெசிலிட்டி ஒன்றை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே நாம கட்டுறோம். அதனால நான் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, டிசைன் பண்ணும்போதே ஆல் ஃப்ளோர், எந்த ஃப்ளோர் சர்ச்சுக்குள்ளே நீங்கள் அஞ்சு ஃப்ளோர் இருக்குது, பின்னால் முன்னால் மூணு ஃப்ளோர் இருக்குது, எந்த ஃப்ளோரில் வந்தாலும் ஹேண்டிகேப்ட் ஆக்சஸோடு தான் எல்லா ஃப்ளோரையும் பண்ணியிருக்கோம். எல்லாத்துலேயுமே ரேம்ப் இருக்கும். எல்லா டாய்லெட்ஸும் அத்தனை ஃப்ளோரில் அஞ்சு ஃப்ளோரில் இருக்க டாய்லெட்ஸும் வந்து ஸ்பெஷல் கிட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி டாய்லெட்ஸை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அதில் நான் வந்து பெரிய கிருபையில் நம்ம சபையின் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிற நம்ம ஒரு சகோதரன் இங்கிலாந்தில் இருக்கார். அவர் வந்து அவர் இந்த ஸ்பெஷல் கிட்ஸ் மத்தியில் அவர் வேலை செய்தவர். அவர் வந்து வந்திருந்த போது நான் அவர்கிட்ட ஸ்பெஷலாக ரிக்வெஸ்ட் பண்ணி இங்கிலாந்தில் எப்படி பண்ணுறாங்க, எப்படி வந்து ரொம்ப குவாலிட்டியாக வந்து பாத்ரூம்ஸ் இந்த பிள்ளைகளுக்கு அவங்க கீழே விழுந்துடாம அவங்க நல்லா நிற்கிறதுக்கெல்லாம் என்னென்னலாம் செய்யணும்னு அவர்கிட்ட டிராயிங் வாங்கி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக நல்ல ஸ்டாண்டர்ட்ல நம்ம பிள்ளைங்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா, இந்த ஸ்பெஷல் கிட்ஸ் சண்டே ஸ்கூல் ஆரம்பித்த பொழுது நிறைய பெற்றோர் வந்து நன்றி என்ன சொன்னாங்கன்னா, பாஸ்டர் நான் சர்ச்சுக்கு வந்து பல வருஷம் ஆச்சு, இந்த பிள்ளையை கூட்டிட்டு என்னால் வர முடியாது, ஒரு இடத்துல உட்கார மாட்டான், அவனை அடக்க முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறதுனால என் பிள்ளையை கூட்டு வந்து நான் விட்டுட்டு நான் ரொம்ப வருஷம் கழிச்சு சர்ச்சில் இப்போதான் பாஸ்டர் நான் செய்தியவே கேட்குறேன், ஆராதனைக்கே நான் வர்றேன். இந்த மாதிரி சொல்றதை கேட்கும்போது மனசே உடஞ்சு போகுது. இந்த மாதிரி இந்த சில்ட்ரன் ஹெல்த்துக்காக நம்ம ரொம்ப ஜெபம் பண்ணணும், அவங்களுடைய மென்டல் ஹெல்த்துக்காக நம்ம ஜெபிக்கணும். அதே போல சமீபத்தில் நீங்க கவனிச்சீங்கன்னா சின்ன குழந்தைகளா இருக்காங்க, ஆனா வந்து சொல்றாங்க, இப்ப நம்மளுக்கு குட் சமாரிட்டன் மினிஸ்ட்ரி இருக்கிறதுனால ஒவ்வொன்றா போய் போய் விசிட் பண்ணிட்டே எனக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. தனியாக ஒரு குரூப் வச்சிருக்கோம் வாட்ஸ்அப் குரூப்ல. அதெல்லாம் பார்த்தா மனசு உடஞ்சு போகுது. ரெண்டு வயசு பிள்ளைக்கு ஆப்ரேஷன், ஒரு வயது பிள்ளைக்கு இருதய நோய், ஆறு மாதம் பிள்ளைக்கு கிட்னி ஃபெயிலியர், ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு பிள்ளை வந்திருந்தா, ஜெபிக்க வந்திருந்தா, எட்டு வயது, அவளுக்கு டயபெட்டிஸ், எட்டு வயதுல. அவள் சொல்லுகிறா, ஒரு நாளைக்கு அவள் வந்து த்ரீ ஃபிஃப்டி யூனிட்ஸ் போடுகிறாளாம். போட்டாதான் அவளுக்கு வந்து உயிர் வாழ முடியும். எட்டு வயது, சர்க்கரை நோய். இந்த மாதிரி சில்ட்ரன் ஹெல்த் வந்து இன்றைக்கு ரொம்ப பாதிக்கப்படுது. ரொம்ப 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 சின்ன வயதிலேயே பெரிய பெரிய கொடுமையான வியாதிகளுக்குள்ள பிள்ளைகள் கடந்து போறாங்க. நம்ம சர்ச்சில் ஒரு தம்பி கிட்னில கேன்சர், பதிமூணு வயசு, கிட்னில கேன்சர். இந்த மாதிரி சில்ட்ரன் வந்து சிறு வயதிலேயே ஆஸ்பத்திரியின் கையுமாக இருக்கிறது, பள்ளிக்கூடம் போக முடியல, படிக்க முடியல, வேதனையோட பிள்ளைங்க இருக்கிறாங்க. நம்ம சபையாக நம்முடைய பிள்ளைகள் மேல் தேவனுடைய சுகம் இருக்கும்படி நம்ம ஜெபிக்கணும். உண்மையா நான் சொல்லுவேன், பிள்ளைங்கெல்லாம் நீங்க வந்து சுகமா இருக்கிறீங்க, நல்லா நடமாடுறீங்க, டெய்லி ஸ்கூலுக்கு போறீங்கன்றது சில பேருக்கு அதுவே தொந்தரவா இருக்கு. ஆனா எத்தனையோ பிள்ளை ஏங்குறான், ஒரு நாளா ஸ்கூலுக்கு போக முடியாதா? ஏன்னா டெய்லி அவன் ஆஸ்பத்திரியும் கையுமா சுத்திட்டு இருக்கான். படிப்பையே கைவிட்ட பிள்ளைகள் இருக்காங்க. ஏன்னா அவங்க டெய்லி அவங்க அந்த மெடிசின் எடுக்கலைன்னா உயிர் வாழ முடியாது. இந்த மாதிரி இருக்காங்க பிள்ளைங்க. இவர்கள் மேல தேவனுடைய சுகம் இறங்கணும் அப்படின்னு நம்ம ஜெபம். நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும். அல்லேலூயா. நம்ம பிள்ளைங்கெல்லாம் கொழுத்த கன்றுகளை போல வளர வேண்டும். இங்க இருக்கிறவங்களானாலும் சரி, நம்முடைய சபையில் இருக்கிறவங்களானாலும் சரி, ஆன்லைன்ல இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் தங்க பிள்ளைகள் நிமித்தமாக, அவர்களுடைய பலவீனத்தின், நம்முடைய சுகவீனத்தின் வியாதி நிமித்தமாக வேதனைப்படுகிறவர்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அந்த பிள்ளைகளை மீட்டெடுக்க வேண்டும். அல்லேலூயா.
வேதத்துல நாம் வாசிப்போமானா எத்தனையோ பிள்ளைகளை ஆண்டவர் தொட்டு சுகமாக்கி இருக்கிறார் இல்லையா? சிறு பிள்ளையா இருக்கும் போதே மரித்து போனவனை பாடையை தொற்று அந்த நாயின் ஊரின் விதவையின் மகனை உயிரோடு தேவன் எழுப்பினார்னு பார்க்கிறோம் இல்லையா? கர்த்தர் சுகமாக்கினார் இல்லையா? அந்த தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். தங்கள் பிள்ளைகளுக்காக கதறின பெற்றோர் இயேசுவிடத்துல வந்தாங்க. என் பிள்ளையை சுகமாக்கணும் ஆண்டவரே, என் பிள்ளை வந்து மரண அவதி படு பட்டு கொண்டிருக்கிறான், என் பிள்ளை வந்து பிசாசினால அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான், கொஞ்ச நேரம் அவனை தீயில அது தள்ளிடுது, அப்பா தண்ணியில தள்ளிடுது, சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்கிறேன் பிள்ளைக்காக அப்பா அம்மா வந்து கதர்னாங்க பாருங்க. காலில் வந்து விழுந்தாங்க, என் பிள்ளைய சுகமாக்கும் ஆண்டவரே, என் மகளை சுகமாக்கும் கதர்னாங்க. ஆனா ஆண்டவர் அவர்கள் மேல் மனதுருகி அந்த பிள்ளைகளை குணமாக்கினார். அந்த பிள்ளைகளுக்கு சுகம் தந்தார். பிள்ளைகளை ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. இந்த சிறு பிள்ளைகளுக்காக தேவ தூதர்கள் பிதாவின் முகத்தை எப்பொழுதும் தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த பிள்ளைகள் மேல் ஒரு பெரிய ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் தரணும்னு இந்த சிறு பிள்ளைகளுக்காக நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டு பாரம் எடுத்து அவங்களுக்கு நல்ல மூளை அறிவு, அவங்களுக்கு அந்த மூளை பகுதியில் அவர்களுக்கு இருக்க பலவீனங்களை கர்த்தர் நீக்கணும். மென்டல் ஹெல்த் ஆண்டவர் தரணும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் மட்டும் பிள்ளைகள் நல்ல சுகமா இருக்கணும். எல்லா உறுப்புகளும் நல்லா வேலை செய்யணும். பிள்ளைங்க எந்த அங்கவீனமா இருக்கக்கூடாது. கர்த்தர் அவர்களுக்கு தயவாக கிருபை பாராட்டி பிள்ளைகள் நல்ல சுகத்தோடு வாழ கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக எல்லாம் பாரப்பட்டவர்களாக கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். ஊரா பந்தாலரா சந்தலரி பதல பக்கபலரா சந்தலரியா. ஆண்டவரே, எருசலேமின் குமாரத்திகளை பார்த்து, எனக்காக நீங்கள் அழாதீர்கள், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொன்னீரே. இந்த வேளையிலே கர்த்தாவே, எங்கள் பிள்ளைகளுடைய சுகத்துக்காக, எங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பிள்ளைகளை பெற்று ஆண்டவரே, பிள்ளைகளை பெறும்போது ஒரு தாய்க்கு இருக்கிற வேதனையெல்லாம் மறந்து தன் பிள்ளை பிறந்ததை பார்த்த உடனே அவள் மகிழுகிறாள் என்று வாசிக்கிறோம். ஆனால் எத்தனையோ பேர் பெற்ற பிள்ளைகளுடைய வியாதியையும் பலவீனங்களையும் சுகவீனங்களையும் அவர்கள் படுகிற வேதனையும் பார்த்து இரவும் பகலும் கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய சுகத்திற்காக காத்திருக்கிறார்கள். தேவனே, நீர் இரக்கம் பாராட்டும்பா, நீங்க இரக்கம் பாராட்டும்பா. உம்முடைய சுகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்பா. ஆண்டவரே, எங்கள் இளம் பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்பா, எங்கள் குழந்தைகளுக்கு கட்டளையிடும் ஆண்டவரே, எங்கள் வாலிபர்களுக்கு கட்டளையிடும்பா. படுக்கையை மாற்றோம்பா, படுக்கையை மாற்றோம்பா. பிள்ளைகள் ஆரோக்கியமாய் கொழுத்த கன்றுகளை போல வளருவார்களாக. மனநலம் குன்றிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அந்த பிள்ளைகளை ஆண்டவரே இரக்கத்தினால் தொட்டு குணமாக்கும், குணமாக்கும். பலவிதமான ரோகங்களோடு இருக்க பிள்ளைகளை கண்ணிறங்கி ஆண்டவரே பாரும் அப்பா, அவர்களை குணமாக்க ஆண்டவரே, குணமாக்க ஆண்டவரே. பிறவி முதல் குருடனாய் இருந்தவனையும் நீர் சுகமாக்கினீரே. பிறவி முதல் ஒருபோதும் நடக்காத முடவனை சுகமாக்கினீரே. அந்த தேவனுடைய வல்லமை இன்றைக்கு குறைந்து போகவில்லையே. எங்கள் பிள்ளைகள் ஆரோக்கியமாய் இருப்பார்களாக, எங்கள் பிள்ளைகள் சுகமாய் இருப்பார்களாக, எங்கள் பிள்ளைகள் நல்ல பலத்தோடு வாழுவார்களாக. அவர்கள் அவருடைய குடும்பத்திற்கு, அவருடைய பெற்றோருக்கு அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. Thank you Lord, thank you Lord. இரக்கம் செய்யுங்கப்பா, இரக்கம் செய்யுங்கப்பா, இரக்கம் செய்யுங்கப்பா. ஓ, உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம
நான் ஒன்றுமில்லையே,
உங்க கிருபை வேண்டுமே,
உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றுமில்லையே
இயேசுவே. இன்னொரு முறை சொல்லுவோம், உங்க கிருபை
வேண்டுமே, உங்க கிருபை போதுமே.
எஸ் லார்ட்,
உங்க கிருபை இல்லாம
நான் ஒன்றுமில்லையே, உங்க கிருபை வேண்டுமே,
உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம
நான் ஒன்றுமில்லையே இயேசுவே. ஹல்லேலூயா. கர்த்தர் கிருபையாக நம்முடைய ஜெபங்களை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆரோக்கியமாய் தேவன் பாதுகாக்கிற கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பா.